திரு உத்திரகோசமங்கை. மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியது என்பது வரலாறு. அதாவது இந்த பூமி தோன்றிய போதே முதலில் உருவான கோவில்தான் இந்த உத்திரகோசமங்கை கோவில். இக்கோவிலின் கும்பாபிஷேகத்தை இன்று பார்க்கலாம். திரு உத்திரகோசமங்கை கோவில் கும்பாபிஷேகம் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற பிறகு தற்போதுதான் நடைபெற்று வருகிறது. இக்கோவில் மிகவும் விசேஷமான கோவில். எல்லா கோவில்களையும் விட இக்கோவிலில் எல்லா நடைமுறையுமே வித்தியாசமாக இருக்கும். இக்கோவிலின் சிறப்புகளை தெரிந்து கொள்வோம். இக்கோவிலில்தான் தாளம்பூ சாபம் நீங்க பெற்றது. அதனால் இக்கோவிலில் தாளம்பூவை இறைவனுக்கு படைக்கிறார்கள். மற்ற எந்த கோவிலிலும் அத்தகைய விஷயம் கிடையாது. மேலும் இக்கோவிலில் உள்ள மரகத நடராஜர் புகழ்பெற்றவர். மரகத நடராஜர் மரகதத்திலால் ஆனவர் என்பதால் வருடத்திற்கு ஒரு முறை அந்த சன்னதியை திறந்து சந்தன அபிஷேகம், பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் என எல்லா அபிஷேகங்களும் செய்து சந்தன காப்பிட்டு அந்த சன்னதியை மூடிவிடுவர். வருடம் முழுவதும் சந்தனத்தோடு தான் அந்த நடராஜரை தரிசிக்க முடியும். வருடத்தில் ஒரு நாள் திருவாதிரை அன்று மட்டும்தான் சந்தனம் கலைந்து நீங்கள் நான் சொன்ன அந்த பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம்லாம் செய்து அந்த மரகத மேனியை முழுவதும் தரிசிக்க முடியும். இந்த நடைமுறையிலிருந்து மாறுதலாக சற்று புதிதாக இந்த வருடம் கும்பாபிஷேகத்தை ஒட்டி நான்கு நாட்கள் நடராஜரை தரிசிக்க ஏற்பாடு செய்திருந்தார்கள். இது இதுவரையில் இல்லாத இந்த கோவிலில் புதிய நடைமுறை. இக்கோவிலில் எண்ணற்ற சாதுக்கள், சன்னியாசிகள் என கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு குவிந்திருந்தனர். இந்த கோவில் இலங்கை ராவணன் மண்டோதரி சம்பந்தப்பட்ட கோவில் என்று கூட சொல்வார்கள். இந்த கோவில் மண் தோன்றிய போதே தோன்றியது என்று கூட சொல்வார்கள். சிவபெருமான் பார்வதியின் சொந்த ஊர் என்றும் சொல்வார்கள். மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியது என இக்கோவில் பற்றி சொல்லப்படுவதுண்டு. ஏனென்றால் இந்த மண் எப்பொழுது உலகத்தில் தோன்றியதோ அப்பொழுதே இந்த ஊர் தோன்றியது. கோவிலுக்கு அருகிலேயே ஆதிவராகி கோவில் உள்ளது. மேலும் இக்கோவிலில் மாணிக்கவாசகர் மூன்று பிறவி சம்பந்தப்பட்ட கோவில் எனவும் கூறப்படுவதுண்டு. இக்கோவில்தான் நீத்தார் கோவை எனும் நூலை மாணிக்கவாசகர் எழுதியுள்ளார். மாணிக்கவாசகர் மூன்று பிறவிகளில் இக்கோவிலில் தொடர்புடன் இருந்ததால் இக்கோவிலில் மாணிக்கவாசகருக்கும் தனிச்சன்னதி உள்ளது. இக்கோவிலில் மாணிக்கவாசகர் மிக சிறப்பு பெற்றவர். தற்போதைய கும்பாபிஷேக நேரத்தில் மிகவும் பழைய சன்னதியாக இருந்த அந்த மாணிக்கவாசகர் சன்னதியும் மிகவும் அழகாக எடுத்து கட்டப்பட்டு அருமையாக காட்சியளிக்கிறது. மேலும் இங்கு சகசரலிங்கம் உள்ளது. சகசரலிங்கத்தை வணங்கினால் எண்ணற்ற சிவனை ஒரே நேரத்தில் வணங்கியதாக ஐதீகம்.
இங்கு இரவு பள்ளியறை பூஜையில் பாடப்படும் பாடல் மாணிக்கவாசகர் எழுதிய அந்த உத்திரகோசமங்கைக்கு அரசே என்ற பொன்னூஞ்சல் என்ற பாடல். அந்த பாடல் தான் உலகம் முழுவதும் எல்லா சிவன் கோயிலிலும் இரவு நேர பள்ளியறை பூஜையில் பாடப்படும் பாடல். உத்திரகோசமங்கை என்ற பெயர் வராமல் எந்த சிவன் கோயிலும் உலகம் முழுவதும் இயங்கியதில்லை. ஏன்னா எல்லா கோவிலிலும், உலகத்தில் உள்ள எல்லா கோவிலிலும் அந்த பாடலை பாடிதான் இரவு பள்ளியறை பூஜை செய்து இரவு கோவில் நடையை அடைப்பார்கள். அந்தளவு புகழ்பெற்ற உத்திரகோசமங்கை கோவில். இந்த கோவில் மிகப்பெரிய தெப்பக்குளம் இந்த கோவிலில் உள்ளது. இந்த கோவில் போல சிறப்பான கோவில் எண்ணற்றவை இருந்தாலும் இதுதான் முதலில் தோன்றிய கோவில் என்பதால் இக்கோவிலுக்கு அதிக பக்தர்கள் வருவார்கள். எண்ணற்ற சிவாலயங்கள் உலகத்தில் உண்டு. உலகத்தில் தோன்றிய முதல் கோவில், சிவபெருமானின் சொந்த ஊர் என பல்வேறு சிறப்புகள் இந்த ஊருக்கு இருப்பதால் இந்த கோவிலுக்கு எண்ணற்ற பக்தர்கள் வருவார்கள். இன்று இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் இனிதே நடைபெற்றது. மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கோவில் ஆதி சிதம்பரம் எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த சிதம்பரத்திற்கு முந்தைய ஸ்தலம் என்பதால் ஆதி சிதம்பரம் என இக்கோவில் அழைக்கப்படுகிறது. இந்த கோவில் வந்து பார்த்தால் முன் முகப்பை சென்று பார்த்தால் சிதம்பரம் கோவிலைப் போலவே இருக்கும். அதற்கும் இதற்கும் தொடர்பு இருக்கும் என்பதை அதை வைத்தே அறிந்து கொள்ள முடியும். முன்முகப்பு, அதாவது முன்பு ஒரு விநாயகர் இருப்பார். அதன் அந்த பகுதியில் பார்த்தால் சிதம்பரம் ப கோவிலைப் போலவே சற்று விசாலமாக பெரிய இடம் இருக்கும். இந்த பகுதி வலது இடது பகுதிகளை பார்த்தால் சிதம்பரம் கோவிலைப் போலவே இருக்கும். அதை வைத்தே இது ஒரு ஆதி சிதம்பரம். ஆதி சிதம்பரத்திற்கும் இந்த சிதம்பரத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடியும். அந்தளவு சிறப்பான கோவில்தான் இந்த உத்திரகோசமங்கை கோவில். காவல்துறையால் கண்ட்ரோல் செய்ய முடியாத அளவுக்கு பக்தர்கள் வந்திருந்தார்கள். ஏனென்றால் உலகின் முதல் சிவாலயம் என்பதால் இவ்வளவு பக்தர்கள், வெளியூரிலிருந்து அதிக பக்தர்கள் வந்திருந்தார்கள். குறிப்பாக கோவை மாவட்டத்திலிருந்து அதிக பக்தர்கள் வந்திருந்தார்கள். இக்கோவிலுக்கு சில வருடங்களுக்கு முன்பு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வாக்கில் வந்த ஒரு தொழிலதிபர் ஒருவர் இக்கோவிலில் வந்தவுடன் அவருக்கு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட்டதால் அவரே நிறைய திருப் திருப்பணிகள் இந்த கோவிலுக்கு செய்ததாக சொல்லப்பட்டது. நிறைய தூண்கள் அரசும் அரசோடும் மாவட்ட நிர்வாகத்தோடும் சம ராமநாதபுரம் சமஸ்தானம், அந்த கோவிலை நிர்வகிக்கும் ராமநாதபுரம் சமஸ்தானத்தோடும் சேர்ந்து அவரும் நிறைய பொருள் உதவி செய்ததாக கூறப்பட்டது. இந்த கோவில் திருப்பணிகள் நீண்ட வருடங்களாக நடந்து வந்தது. இந்த கோவிலில் சுற்றிலும் வெறும் மண் மட்டும்தான் இருக்கும். தற்போது நிறைய கற்கள் எல்லாம் பதிக்கப்பட்டு நிறைய தூண்கள் எல்லாம் வைக்கப்பட்டு மிகவும் அழகாக இந்த கோவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முன்பு இருந்தது போல் இந்த கோவில் ஒரு மிக பழமையாக காட்சியளிக்கவில்லை. இப்பொழுது ரொம்ப மாடர்னாக, ரொம்ப பார்ப்பதற்கு ஒரு தெளிவாக, எந்த ஒரு குறையும் இல்லாமல் அழகாக காட்சியளிக்கிறது இந்த கோவில். இந்த கோவிலில் உள்ள மங்களாம்பிகையை வணங்கினால் அனைத்து வளங்களும் நலங்களும் நமக்கு வந்து சேரும். மங்களாம்பிகை மட்டுமல்ல, மங்களேஸ்வரரும் அப்படித்தான். இங்கே உள்ள மங்களேஸ்வரர் மங்களநாதர் எனவும் பல பல்வேறு பெயர்களில் அவர் அழைக்கப்படுகிறார். இந்த மங்களநாதர் பெயரிலேயே மங்களம் உள்ளது பாருங்கள். மங்களம் என்றால் ரொம்ப ஒரு சுபமான ஒரு விஷயம். மங்களம் என்ற பெயரிலேயே இந்த கோவிலில் நாயகி நாயகியான மங்களேஸ்வரியும் நாயகனான மங்களநாதரும் இருக்கிறார்கள். அந்த பெயரிலேயே இருப்பதால் உங்கள் இந்த கோவில் வந்து நீங்கள் வணங்கி சென்றாலே உங்கள் வாழ்வில் சர்வ மங்களங்கள் உண்டாகும் என்பது ஒரு ஐதீகம். இந்த கோவில் பற்றி சொல்ல சொல்ல வேண்டுமென்றால் எண்ணற்றவை சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. திருவிளையாடலில் வரும் மீன்பிடி படலமும் இந்த கோவிலில் நடைபெற்றதாக கூறுவர். இந்த கோவிலுக்கு சில கிலோமீட்டர் தூரத்தில் மாரியூர் என்ற கோவில் உள்ளது. அங்குதான் இந்த திருவிளையாடலில் வரும் மீன்பிடி படலம் அது நடைபெற்றதாக கூறுவர். மேலும் இந்த கோவில் ராமநாதபுரம் சமஸ்தானத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. ராமநாதபுரம் சமஸ்தானத்தில் எண்ணற்ற கோவில்கள் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. அதில் ஒன்றுதான் இந்த உத்திரகோசமங்கை கோவில். இந்த உத்திரகோசமங்கை கோவிலில் இன்று நடந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு எண்ணற்ற ஆன்மீக அன்பர்கள் அன்னதானம் மற்றும் எண்ணற்ற நீர்தானம் போன்றவற்றை செய்திருந்தனர். இது மிகவும் சிறப்பாக இருந்தது. இந்த கோவிலில் நீங்களும் ஒரு முறை வந்து வணங்கி பாருங்கள். வாழ்வில் ஏற்றம் பெறுங்கள். மிக அருமையான இந்த உத்திரகோசமங்கை கோவிலையும் இங்குள்ள மங்களநாதர், மங்களேஸ்வரி, நடராஜர் போன்றவற்றை வணங்க மறவாதீர்கள். இந்த கோவிலில் வந்து நீங்கள் வணங்கினால் உங்கள் வாழ்வு வளம் பெறும். உங்கள் முற்பிறவி கர்ம வினைகள் அனைத்தும் தீரும். எல்லாம் சிறக்கும். தீய சக்திகள் விலகும். இப்படி பல்வேறு விஷயங்கள் இக்கோயில் வந்து வணங்கிய பிறகு நீங்கள் மாற்றங்கள் பெறுவதை உணரலாம். அந்த அளவு விசேஷமான கோவில். ஏனென்றால் சிவபெருமான் பிறந்த ஊர், சிவ பார்வதியும் பிறந்த ஊர் இந்த ஊர் தான். உலகின் முதல் சிவாலயம். மற்ற சிவாலயம் எல்லாம் அப் அதற்கு இந்த கோவிலுக்கு பிறகுதான் அப்படி என்ற ஒரு ஐதீகம் இந்த கோவிலில் உள்ளது. அதனால் முதலில் உலகின் முதல் சிவாலயம் சிவபெருமான் பிறந்த ஊர் என்பதால் இந்த கோவிலையும் இங்குள்ள மங்களநாதரையும் மங்களேஸ்வரியையும் நடராஜரையும் வணங்க மறவாதீர்கள். இன்று கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக அழகாக நடைபெற்றது.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரியாக காலை ஒன்பது முப்பத்தி இரண்டு மணியளவில் கும்பாபிஷேக விழா இந்த கோவிலில் இனிதே நடைபெற்றது. மொத்தம் பதினோரு பருந்துகள் வானத்தில் வட்டமிட்டது. இது ஒரு மிகப்பெரிய ஆச்சரிய நிகழ்வு. ஏனென்றால் ஒரு பருந்து வருகிறதா என்று தான் பார்ப்பார்கள். பதினோரு பருந்துகள் வட்டமிட்டது மிகப்பெரிய ஆச்சரிய நிகழ்வாக பார்க்கப்பட்டது. ஏனென்றால் இது சாதாரண ஸ்தலம் இல்லை, சிவபெருமானின் சொந்த ஊர் என்பது விசேஷம். அதனால் இந்த பதினோரு பருந்துகள் ஒரே நேரத்தில் பறந்திருக்குமோ அப்படி என்பது பக்தர்களின் ஒரு ஆச்சரிய வெளிப்பாடாக இருந்தது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கும்பாபிஷேக விழா இனிதே.
அடி போற்றி, பெருந்துயிலும் தேவன் அடி போற்றி, அருள் அவன் அருளாலே.
தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலையுமே.